அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல் எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கணும். இப்போ வந்து நெத்திலி மீன் குழம்பு வைக்க போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, வெந்தயம் ஒரு ஸ்பூன். கடுகு வெந்தயம் எல்லாம் வந்து நல்லா செவந்துருச்சு பாருங்க. கடுகு பொரியுது. கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் வெங்காயம், அது போட்டுடலாம். இது மாங்காய் போட்டு நெத்திலி போட்டு சூப்பராக குழம்பு வச்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. இது நல்லா வதங்கட்டும். நம்ம போய் 2 தக்காளி ஒரு வெங்காயத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். 3/4 ஸ்பூனு உப்பு போட்டுடலாம். அப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கும். வதங்கட்டும். அப்படியே சிம்மில் விட்டுட்டு நான் அப்போ இந்த வெங்காயம் தக்காளியும் அரைச்சிட்டு வரேன். இது கூட ஒரு பச்சை மிளகா 2ஆக வெட்டி போட்டுக்கலாம். நான் குழம்பு கொஞ்சோண்டு தான் வைக்க போகிறேன், அதனால் ஒரு பச்சை மிளகா போட்டுருக்கேன். இங்கே பாருங்க, பெரிய மாங்காய், இதை கழுவி தோல் சீவி துண்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் தக்காளியை அரைச்சி வச்சதை போடலாம். தக்காளி சீக்கிரம் எதுக்கு அரைச்சி ஊற்றுறோன்னா சீக்கிரம் வதங்கிடும். அது அப்படியே துண்டு துண்டாக கிடக்கும். பசங்க எடுத்து அப்படியே வெளியே போட்டுருவாங்க. இதெல்லாம் அப்படியே நல்லா வதங்கிரும். குழம்பும் உங்களுக்கு நிறைய இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். பாருங்க, ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு போட்டிருக்கேன். அப்படியே நல்லா வதக்கலாம். உப்பு போட்டுட்டோம். இன்னும் மல்லித்தூள் போடணும். மல்லித்தூள் கூட மஞ்சள் இருக்குது, அதனால் அப்படியே போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போக வர வதங்கட்டும். அடுப்பை மூடி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு ஓரமாக வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம மல்லித்தூள் போடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டோம்னா ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் போடலாம். இது மஞ்சள் சேர்த்து போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு மாங்காய் போட்டுடலாம். மாங்காய் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். புளிப்பு தேவைன்னா நம்ம புளி ஊற்றிக்கலாம், இல்லாட்டா நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இது கூட முருங்கைக்காய் போட்டால் கூட நல்லாயிருக்கும். மாங்காவும் முருங்கைக்காவும். இது மிக்சியை கழுவுன தண்ணி, நமக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கலாம்.
போதும். குழம்பு பாருங்கள், சூப்பராக கொதிச்சிருச்சு. மாங்காய்லாம் வெந்து அப்படியே கட்டி ஆயிடுச்சா. இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். இப்போ வந்து புளி ஊற்றணுமா நம்ம பார்க்கணும். புளி தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம், மாங்காய் போட்டிருக்கனால. சும்மா கொஞ்சோண்டு எதிர்ப்பு புளின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லா புளிப்பு இருக்குது, அதனால் கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். கொடை புளி இருந்தால் கூட போட்டுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்கா? இதுக்கு தான் தக்காளியை அடித்து நீங்கள் குழம்புக்கு ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் திக்காயிரும். ஆனால் பெரிய தக்காளி ரெண்டும் ஒரு சின்ன வெங்காயமாக அரைச்சி ஊற்றணும். இப்போ நம்ம மீன் கழுவி வச்சுருக்கோம், மீனை போட்டுடலாம். மீனை நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா கழுவிட்டு திருப்பியும் மஞ்சத்தூளில் போட்டு வச்சிடணும், கவுச்சி இல்லாமல் இருக்கும். சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, இன்றைக்கி தான் மீன் குழம்பு வீடியோ போடுறேன். பிரியாணி வீடியோ போட்டுட்டு இருந்தேன். நெத்திலி மீன் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சின்ன மீன் தாங்க நம்ம சாப்பிடணும், பெரிய மீன் சாப்பிட்டதோடி. அப்படியே ஒரு அலசு ரெண்டு பக்கமும் ஒரு சின்ன துணியை எடுத்துக்கிடுங்க. மண் சட்டியில் வச்சாலும் சரி, எந்த சட்டியில் வச்சாலும் சரி, அப்படியே இப்படி பிடிச்சிக்கிடுங்க. அடுப்பில் பற்றக்கூடாது. நல்லா சுருட்டிக்கிட்டு இப்படி பிடிச்சி இப்படி ஒரு அலசு இப்படி அலசிட்டு இப்படி வச்சிடணும். இதுக்கு மேலே மல்லித்தழை தூவிடலாம். இதுக்கு மேலே வேணால் நீங்கள் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டா இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்க, சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு ரெடி. வெந்துச்சு பாருங்கள் மீன். இது வந்து கோன் நெத்திலின்னு சொல்லுவாங்க, அதுலேயும் சின்னது பெருசாக வரும், வெள்ளை நெத்திலின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப நேரம் போட்டால் வெடிச்சிடும் ரெண்டு ரெண்டாக. இப்போ நம்ம இதை இறக்கிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.